ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு ஷால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஷால் நம்ம எவ்வளோ தான் பீரோக்குள்ளே மடித்து வச்சாலும் கலைஞ்சு கலைஞ்சு போகும். அது அர்ஜென்ட்டுக்கு எடுக்கும்போது இப்படி மடித்து வச்சிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். மடித்து வைக்கிறது நம்ம எப்படி மடிக்கிறோம் பாருங்கள். இப்படி மடிச்சுட்டு நம்ம துணி குத்துற பின்னு தாங்க கிளிப்பு, அதை இப்படி குத்தி வச்சுக்கோங்க. அது சுடிதார் ஷாலாக இருந்தாலும் சரி கலையாமல் இருக்கும். அது வச்சாலும் இந்த நம்ம மஃப்தா ஷாலாக இருந்தாலும் கலையாமல் இருக்குங்க. இப்படி வச்சுக்கோங்க. இது மடித்து வச்சுருக்கேன். நான் செய்கிற டிப்ஸ் தாங்க இது. சரி, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ எடுத்து போடலாமே சொல்லிட்டு போட்டுட்ருக்கிறேன். நம்ம சரியாக மடிக்காட்டியும் கொஞ்சம் கம்மியாக மடித்து ஒரு பின்னு குத்திக்கலாம். உங்களால் சின்னதாக மடிக்க முடிஞ்சாலும் சின்னதாக மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஷாலுங்க, கெட்டியாக இருக்கிற ஷாலுங்க கெட்டியாக தான் வரும். அதனால் ஒவ்வொன்றும் அப்படி மடிச்சிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா பாருங்கள். இப்படி ஒரு பாக்ஸ்லேயோ நம்ம எதில் போட்டு வைக்கிறோமோ, இல்லை பீரோக்குள்ளே இப்படி வச்சாலும் சரியே, இல்லை ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி. பாருங்கள், ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். கலையாமல் தாங்க இருக்கும். நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் அவ குழந்தைகளே எடுத்தாலும் கலையாமையே இருக்குங்க.
களையவே களையாது. நம்ம எப்படி எடுத்தாலும் களையாது. நம்மளாக கிளிப்பு கழட்டினா தான் களையும். பாக்ஸ் இல்லாட்டியும் பீரோக்குள்ளே ஒரு ஓரமாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் இதை வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் போட்டு வச்சுக்கோங்க. நான் கூடையில் தான் வச்சுருக்கேன். இன்னி கொஞ்சம் எல்லாம் ட்ரேயில் வச்சுருக்கேன். அது நான் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன் ஆர்கனைஸ் பண்ணும்போது. பாருங்கள், இது சூப்பர் டிப்ஸ் தாங்க. நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம எப்படி பயப்படாமல் எடுக்கலாம். எவ்வளோ அர்ஜென்ட்டில் எடுத்தாலும் பயப்படாமல் களையாமல் அந்தந்த சேரீயோடதும் சுடிதாரோட ஷாலாக இருந்தாலும் கரெக்டாக வரும். நம்ம எடுத்த மாதிரியே வருங்க. இது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.